அகத்தியமே ஜெயம், ஜெகத்தியமே அகத்தியம். ஜெகதீசன் அமர்ந்த சபையானது, அகதீசன் அமர்ந்த சபையானது உன்னத உயர் பயணத்தை மேற்கொண்டு, உத்தம பயணத்தை மேற்கொண்டு, கலியுக கலியுகம் மாற வேண்டும் என்கின்ற நற்பயணத்தை மேற்கொண்டு, தர்ம யுகம் மலர வேண்டும் என்கின்ற உயர் பயணத்தை மேற்கொண்டு, உயர் மாந்தர்களின் நிலைக்குள்ளே இருந்து அதை நிகழ்த்த வேண்டும் என்கின்ற உயர் நிலையிலே பயணம் மேற்கொண்டு, உத்தம நிலையிலே பயணம் மேற்கொண்டு, இறையுடன் பயணம் மேற்கொண்டு, இறை சித்தர்களுடன் பயணம் மேற்கொண்டு, சிவமாய் பயணம் மேற்கொண்டு, சித்தர்களாய் பயணம் மேற்கொண்டு, அகத்தியமாய் பயணம் மேற்கொண்டு, முக்கத்து முக்கோடி பேராற்றல்களாய் பயணம் மேற்கொண்டு, எல்லையில்லா பிரபஞ்ச சபையின் இயல்பு எல்லை தாண்டி, உயர் எல்லை தாண்டி, உன்னதமான நிலை தாண்டி அற்புதமாக கொங்கு தேயம் என்கின்ற அற்புதமான அத்தகைய பொதிகை நிலை கொண்ட வடை வட தொடரின் அற்புதமான நிலைதனிலே அமர்ந்திருக்கின்ற, ஏற்றங்கள் நிகழ இருக்கின்ற, மாற்றங்கள் நிகழ இருக்கின்ற கொங்கு தேயமதிலே இறை வந்து அமர்வதற்கு இடம் தேடி அற்புதமாக அமர்ந்த பச்சாப்பாளையம் என்கின்ற அற்புதமான அத்தகைய கிளை நிலை கொண்ட சபையின் தொடர்புடைய இல் சபையில் இன்றைய நாளிலே தம்பதிகள் அற்புதமாக சபையின் வழிவந்து சபையின் நிலை அறிந்து உயர் உன்னத இறை நிலை கண்டு அற்புதமாக வணங்கி நின்று நல்ல அனுக்கிரக நிலைகளை ஆசி நிலைகளை பெற்று சபையின் இறை நிலை உணர் நிலையில் சபையை அழைத்து, சபை ஆசானை அழைத்து, அகத்தியத்தை அழைத்து, சிவத்தை அழைத்து, முக்கத்து முக்கோடி நவகோடி சித்தர்களாம் இவ்வெல்லையிலே அமர வைத்து அழகு பார்த்து அற்புதமாக தான தர்ம நிலைகளை மேற்கொண்டு அன்னதான பெருநிகழ்விலே அகத்தியன் அமர அற்புத கணங்களும் அகத்தியனுக்குள் இருந்து உணவுண்டு அற்புதம் நிகழ்த்தி அனுக்கிரகத்தை இவ்வெல்லை வாசிகளும் பெற்றிருக்கின்ற உயர் சூட்சம நிலையிலே, உன்னத சீட்சம நிலையிலே, உத்தம சூட்சம நிலையிலே நான் ஞான சம்பந்தமான அத்தகைய நற்கேள்விகளுக்கு அகத்திய பெருமகனார் பகிர் பதில் பகிர்ந்து அற்புதமாக உணவுண்டு உயர் நிலையிலே அமர்ந்திருக்கின்ற அற்புதமான தருணம் அதிலே ஆதி கைலாய சிவசூட்சம நூல் வழியாக வந்திருக்கின்ற மாந்தர்களுக்கு, தொடர்பாளர்களுக்கு தங்கள் இகலோக வாழ்விலே இருக்கின்ற இடைகள், தடைகள், இடையூறுகள், இன்னல்கள் முன் ஜென்ம நிலைகளே ஆற்றி அத்தகைய நிலையின் எதிர்நிலையாக அற்புதமாக அவர்கள் இஜ்ஜன்மத்திலே நற்பயணம் மேற்கொ கொண்டிருந்த போதிலும் சென்ற நிலைகளிலே செய்திட்ட அத்தகைய வினை நிலைகளுக்கு வேறுபட்ட உட்பட்ட நிலையாக இத்தகைய ஜென்மத்திலே இலைகளும் தடைகளும் ஏமாற்ற நிகழ்வுகளும் எதிர்பாரா நிகழ்வுகளும் அற்புதமாக தான தர்ம நிலைகளை செய்து வருகின்ற போதும் இடர்கள் கண்டு, இன்னல்கள் கண்டு, எதிர்கால நிலையிலே இருள் கண்டு அத்துணை நிலைகளும் இருக்கின்றது என்ற போதிலும் நிம்மதி இல்லா நிலையிலே, நல்ல அமைதி இல்லா நிலையிலே, சாந்த சந்தோஷம் இல்லாத நிலையிலே இகலோகத்திலே உழன்று வந்த வருகின்ற அற்புதமான நிலைகள் உள்ள அத்தகைய சீடர்கள், வருங்கால தொடர்பாளர்கள் அகத்திய பெருமகனாரின் திருவடி தொட்டு வணங்கி திருத்தாள் பணிந்து தனிப்பட்ட கேள்விகளை கேட்க அனைவரையும் வரவேற்று உயராசானாம் உன்னத பெருமகனாம் அகத்திய பெருமகனார் அமர்ந்து அனுக்கிரகம் கொடுத்து கொண்டு கிடக்கின்ற நிலையானது தொடரும் என்கின்ற நிலையையும் தெரிவித்து ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய. இந்த பொண்ணை வர சொல்லுங்க. ஓம் அகத்தீசாய நமக.